ஒரு பெண்ணுக்கு நீதி வேணும்னு கேட்டோங்க. அதுக்கு எந்த எக்ஸ்ட்ரீமுக்கு நீங்கள் போறீங்க? அப்போ இதுதான் உங்களோட பெண்ணுரிமையா? இதுதான் உங்க பெரியார் சொல்லி கொடுத்த பெண்ணுரிமையா உங்களுக்கு? ஒரு பொம்பளை பிள்ளை கேள்வி கேட்கக்கூடாது, எய்த்து பேசக்கூடாது அப்படின்றதான் நீங்கள் பெண்ணுரிமையை காத்த லட்சணமா? இதான் உங்க சமூக நீதியா திமுகவில்? எப்படி இவங்க கட்சியில பெண்கள் வந்து வாய் மூடி கை பத்தி கை கட்டி வாய் பத்தி மௌனியா இருக்காங்களோ அந்த மாதிரி எல்லா கட்சியிலும் இருக்கணும்னு இவங்க எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. bjp அப்படி கிடையாது. bjpயில் பெண்களுக்கு பேசுறதுக்கு சகல சுதந்திரமும் இருக்கு. பெண்களுக்கு ரொம்ப நேற்று பாருங்க, மகளிர் இதில் முழுக்க முழுக்க மகளிர் தான் முன்னு நின்று நடத்துனாங்க. மகளிர் அணி தலைவி உமாரதிராஜன் அக்கா தான் எங்களை வழி நடத்துனாங்க. அவங்க கைது பண்ணட்டும், என்ன பண்ணாலும் சரி, நீங்கள் எத்தனை மணி நேரம் எங்களை உள்ள வச்சிருந்தாலும் சரி நாங்கள் இருப்போம் அப்படின்னு அத்தனை மகளிரும் அழகாக வந்து அக்கா வழி நடத்தி கூட்டிகிட்டு போய் எல்லாம் நடத்துனாங்க. குஷ்பு அக்கா தலைமையேத்தாங்க. நேற்று குஷ்பு அக்காவும் எங்களோட மண்டபத்தில் 6 மணி வரைக்கும் உட்கார வச்சிருந்தாங்க. அவங்களுக்கு வந்து நிறைய அந்த ஸ்பைனல் கார்டில் கூட எதுனா ப்ராப்ளம், அவங்க கொஞ்சம் முன்னாடி கூட விடுறதுக்கு எக்ஸ்கியூஸ் கேட்டப்ப அவங்க விடவே இல்லை. ஃப்ளைட்டு ஏறணும் அப்படின்னு 5:30க்கு விடணும்னா 6 மணிக்கு தான் விடுவோம். 5:45 ஆயிடுச்சு, 5:50 ஆயிடுச்சு, 10 நிமிஷத்துக்கு முன்னாடி விட மாட்டாங்களாம். என்னங்க நீங்கள் உங்களோட இது பாருங்க, அவங்களுக்கு ஃப்ளைட் டிக்கெட் போட்டிருக்காங்க. இப்போ அந்த அளவுக்கு இவங்க வந்து எப்படிலாம் இவங்களை வந்து டார்ச்சர் பண்ணணும், கார்னர் பண்ணணும், எப்படிலாம் இவங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கணும் அப்படின்றதுல ரொம்ப தெளிவாக நேற்று உண்மையாலுமே அந்த இடத்துல வந்து மகளிர் அத்தனை பேரும் அவ்வளோ பேர் கிட்டத்தட்ட 600-700 பேருக்கு மேலே அரெஸ்ட் அங்கே வச்சிருந்த இடத்துல அங்கே இருக்கிறதுக்கான இடமே கிடையாது. அதில் இருந்தது 2 பாத்ரூமு, அதுலேயே ஒரு பாத்ரூம் வந்து பூட்டி சாவி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஒரே பாத்ரூம் தான். அப்போ என்ன மாதிரி நீங்கள் பண்ணுறீங்க? ஒரு மகளிர் அத்தனை இடத்துல ஏங்க நீங்கள் போய் அடைச்சி வைக்கிறீங்க? இப்போ அவங்களை எப்படிலாம் டார்ச்சர் பண்ணணும் அதானே நீங்கள் பிளான் பண்ணுறீங்க.